மக்கள் தொலைக்காட்சி அன்பர்களுக்கு காலை வணக்கம். சுக்லாம் பரதனம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோப சாந்தையே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. இன்று நாள் வியாழக்கிழமை, குரோதி வருடம் ஆவணி மாதம் பதிமூன்றாவது நாள், ஆங்கில தேதிப்படி என்று பார்க்கும் பொழுது இன்று இருபத்தி ஒன்பதாவது நாள் ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இன்றைய தினத்தில் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை யமகண்டம். இன்று மதியம் அதாவது ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை ராகு காலம். இன்றைய தினத்தில் காலை நல்ல நேரம் பத்து நாற்பத்தைந்து முதல் பதினொன்று நாற்பத்தைந்து வரை நல்ல நேரம். இன்றைய தினத்தில் யாருக்கு சந்திராசிரமம் என்று பார்க்கும் பொழுது சுவாதி மற்றும் விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராசிரமம். அதாவது துலாம் ராசி அன்பர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய தினத்தில் உள்ள அது பார்த்தீங்கன்னா கிரக நிலைகளை பார்க்கலாங்க. மேஷ ராசி அதிபதியாகிய அந்த செவ்வாய் பகவான் அதாவது எங்கே இருக்கிறார் பார்த்தீங்கன்னா புதன் வீடான மிதுன ராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். ரிஷபத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கின்றார். கடகத்தில் யாருன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் புதன் பகவான் சஞ்சரிக்கின்றார். சந்திரன் இன்று எங்கே இருக்கிறார் செல்கின்றார் அப்படின்னு பார்க்கும் பொழுது மிதுன ராசியில் அதாவது திருவாதிரை மற்றும் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். சிம்ம ராசியில் சூரிய பகவானும், கன்னியில் யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் மற்றும் கேது பகவானும் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். கும்பத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கின்றார்கள். மீனத்தில் ராகு பகவான் சஞ்சரிக்கின்றார்கள். வாங்க ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாவது இடத்துல இருக்காரு. அதாவது கண் அதாவது மிதுன ராசியில இருக்காங்க. உடன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சந்திர பகவானுடனும் பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். அதனால சந்திர மங்கள யோகமும் இன்னைக்கு உங்களுக்கு நடக்குது. ஸோ என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்னு பார்க்கும்பொழுது இன்று மேஷராசி அன்பர்களுக்கு தாயாருடைய உடல்நலத்தை கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுடைய மூன்றாவது இடம் என்று சொல்லக்கூடிய உபஜயஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் இருக்கிறது ரொம்ப நல்ல விசேஷம்னே சொல்லலாம். அதனால் நிச்சயமாக இன்று நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்துமே வெற்றியாக அமையுங்க. இன்று அதுவும் குறிப்பாக உங்களுடைய இளைய சகோதர சகோதரி வழிகளிலும் உங்களுக்கு உதவிகரம் நிச்சயமாக நடக்கும். இன்று விவசாயிகளுக்கெல்லாம் நல்ல ஒரு மகசூல், நல்ல ஒரு விற்பனைகள் உங்களுக்கு அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு வந்து வங்கி கடன் கிடைக்கும். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சுக்கிர பகவான் உபஜயஸ்தானத்தில் கேதுவுடன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். இதனால் என்ன மாதிரியான விஷயங்கள் போது கண் பார்வை சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கவனம் செலுத்துவது நல்லது. அதாவது கண் டெஸ்ட்லாம் இன்றைக்கி எடுத்துக்கோங்க. அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா இன்றைக்கி அதற்குண்டான முயற்சிகளை செய்யுங்கள், நல்லதே நடக்கும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள்.
ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் பஞ்சமஸ்தானத்தில் சேர்ந்து என்று இருக்காருங்க, கேதுவுடன் சேர்ந்திருக்கிறார். அதனால் வந்து ரிஷபராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு பொழுது காதல் கண் சிமிட்டும் என்று சொல்லலாம். இன்று உங்களுடைய காதலை வெளிப்படுத்த ஒரு நல்ல தருணம் என்றும் சொல்லலாம். உங்களுடைய தனஸ்தானத்தில் செவ்வாய் மற்றும் செவ்வாய் சந்திர பகவான் இருவரும் இணைந்திருப்பது மிக விசேஷம் என்றே சொல்லலாம். என்ன மாதிரியான விஷயங்கள் பார்க்கும்போது இடம் மனை சம்மந்தப்பட்ட காரியங்கள் இருக்கு இல்லையா, ஒருத்தவங்க பட்டா வாங்குறது, இது ஒரு சர்டிஃபிகேட் வாங்கணும், கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இது மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு ரொம்ப அருமையாகவே உதவிகரமாக அமையும். உங்களுடைய ராசியிலேயே யார் இருக்கார் அப்படின்னு பார்க்கறச்ச குரு பகவான் சஞ்சரிக்கிறது ரொம்ப விசேஷம்னே சொல்லலாம். அதனால் நிச்சயமாக அதுவும் குறிப்பாக உங்களுடைய ராசிக்கு உபஜயஸ்தானத்தில் யார் இருக்காங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது புதன் பகவானும் இருக்காங்க. ஸோ என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த மார்க்கெட்டிங் லைனில் இருக்கக்கூடிய ரிஷபராசியர்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் ஈட்ட முடியும். அதிகமான ஆர்டர்களும் கிடைக்கும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் அவர் தனஸ்தானத்தில் தொடர்ந்து சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். உங்கள் ராசியிலேயே செவ்வாய் மற்றும் சந்திரன் பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். இன்று உங்களுக்கு கற்பனை வளம் நிறைந்த நாளாக அமையும். மற்றும் உபஜய ஸ்தானத்தில் சூரிய பகவான் ஆட்சி பெறுகின்றார். அதுவும் ரொம்ப சிறப்பான ஒரு பலனை உங்களுக்கு தந்தே தீரும். என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இன்னைக்கு நடக்கும் அதுவும் மிதுன ராசி அன்பர்களுக்கு என்று பார்க்கும் பொழுது இன்று அதாவது கமிஷன்ஸ் வகையில் இருக்கக்கூடிய ரியல் எஸ்டேட்டோ அல்லது வந்து ஏஜென்சிஸ் லைனில் இருக்கக்கூடிய கூடிய அந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக நல்ல ஒரு தொகையை நீங்கள் ஈட்ட முடியும். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திர பகவான் மிக அருமையாகவே இருக்கின்றார். அவர் இருக்கக்கூடிய நிலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து உங்கள் ராசியிலேயே இருக்கிறது நிச்சயமாக பணம் வரவு இருக்கு இல்லையா, அதை வந்து டோட்டலாக செலவு பண்ணாமல் இன்று ஒரு தொகையை வந்து நீங்கள் சேமிக்கக்கூடிய ஒரு தருணமாக உள்ளது. இன்று உங்களுடைய தாயார் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள் மற்றும் அவர்களுடைய சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு வந்து சேரும். இன்றைய தினம் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சந்திர பகவான் மிக அருமையாகவே இருக்கின்றாருங்க. அதாவது விரயஸ்தானத்தில் இருந்தா இருக்காங்க. ப்ளஸ் வந்து உங்கள் ராசியிலேயே புதன் பகவானும் சந்திரமங்கல யோகத்துடன் எங்கே இருக்காங்க, யார் இருக்காங்க பார்த்தீங்கன்னா விரயஸ்தானத்தில் புதன் வீட்டில் இருக்கிறார். ஸோ கடகராசி அன்பர்களுக்கு இன்று அதாவது சுப விரயங்கள் ஏற்படுவதற்கு அதிகமான வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் கொஞ்சம் அத்தியாவசிய தேவையா என்று கொஞ்சம் ஆலோசித்து உங்களுடைய வேலைகளை செய்யுங்கள், நல்லதே நடக்கும். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் ஆட்சி பலம் பெற்றிருப்பது மிக சிறப்பு என்று சொல்லலாம். அதனால கடகராசி அன்பர்கள் வந்து பொதுவாகவே அந்த அரசு சம்பந்தப்பட்ட காரியங்கள் எதுவாக இருந்தாலும் இன்று முடித்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு என்ன சொல்லுவாங்க, பொதுநல சேவையில் இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு செல்வாக்கும் நல்ல ஒரு சொல்வாக்கும் உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் நிச்சயமாக நடக்கும். வெளி வட்டாரத்தில் நல்ல ஒரு பெயர் உங்களுக்கு கிடைக்கும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சூரிய பகவான் ஆட்சி பலம் பெறுகின்றார். இன்று சுக்கிர பகவான் வந்து தனஸ்தானத்தில் இருக்காங்க. கேதுவோடு சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். இது ஒரு விதத்தில் நல்லது தாங்க. என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த கவரிங் ஐட்டம்ஸ்லாம் இருக்கு இல்லையா, இந்த கவரிங் ஐட்டம்ஸ் இதெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப அதிகமாகவே உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய ஒரு நிலை இருக்குங்க சிம்மராசி அன்பர்களுக்கு. அதாவது நகை வியாபாரம் செய்பவர்கள் சொல்லுவாங்க சொல்லுவாங்க இல்லையா, கவரிங் ஐட்டம்ஸ் லைனில் இருக்கவங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்ல ஒரு லாபத்தை இன்று பார்க்கலாம். அது மட்டுமின்றி இன்று அந்த துணி சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்யக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு விற்பனையும் உங்களுக்கு கூடும். அதாவது ஜவுளி ஷாப் வச்சுருக்கவங்க அல்லது வந்து மொத்தமாக வாங்கிட்டு வந்து இன்ஸ்டால்மெண்ட்டில் கொடுக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் கூட மிக சிறப்பாகவே உள்ளது. உங்களுடைய பஞ்சமஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய இந்த குரு பகவான் மிக அருமையாகவே இருக்கிறார். அதாவது பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு தொழில் ஸ்தானத்தில் இருப்பதால் நிச்சயமாக பண வரவுக்கு பஞ்சமில்லை என்று சொல்லலாம். அதாவது உங்களுக்கு ஒரு சீரான ஒரு வருவாய் வந்து கொண்டே இருக்கும். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த புதனுடைய நிலை வந்து விரயஸ்தானத்தில் இருக்கின்றார். இதனால் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது குழந்தைகளுக்கு இந்த பள்ளி சம்பந்தப்பட்ட கட்டணம் கட்டுவது, மேல் படிப்பிற்காக பணம் செலவு செய்வது, இவ்வாறான விஷயங்கள்லாம் நடக்குங்க. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் லாபஸ்தானத்தில் குடிக்கொண்டிருக்கின்றார். தொழில் ஸ்தானத்தில் சந்திரன் மற்றும் செவ்வாயும் இணைந்து, அதாவது சொல்வாங்க இல்லையா, பத்தாம் இடத்தில் ஒரு பாவியாவது இருந்தால் மிக சிறப்பு என்று சொல்வார்கள். அதற்கிணங்க இன்றைய தினத்தில் அதுவும் குறிப்பாக கன்னிராசி அன்பர்களுக்கு அந்த ரியல் எஸ்டேட், இடம், மனை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் ஈட்டுவீர்கள். மற்றும் பஞ்ச அதாவது தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்தானத்தில் சந்திரனும் இருக்கிறது ரொம்ப விசேஷம்னே சொல்லலாம். இதனால் பலதரப்பட்ட நல்ல நல்ல விஷயங்கள் உங்களுக்கு வந்தே நடந்தே தீரும். அதுவும் குறிப்பாக விவசாயிகளுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் சொல்லலாம். நீங்கள் கேட்ட தொகையே உங்களுக்கு வந்து வங்கி கடனாக கிடைக்கும். மற்றும் இடம் மனை சம்மந்தப்பட்ட விஷயம் சொன்னோம் இல்லைங்களா, அதாவது இப்போ ஒரு இடம் போய் புக் பண்ணுறது அல்லது இடம் போய் பார்த்துட்டு வர்றது, அதற்கெல்லாம் இன்று ஏதுவான ஒரு காலகட்டம். மற்றும் இடம் மாற்றங்கள் என்று சொல்லுவாங்களே, ஒரு வீடு பார்க்கறது, இது மாதிரி விஷயங்கள்லாம் கன்னிராசி அன்பர்களுக்கு மிக சிறப்பாகவே உள்ளது. வாழ்த்துக்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். சுக்கிரன் விரயஸ்தானத்தில் கேதுவுடன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். மற்றும் உங்கள் ராசிக்கு அதாவது லாபஸ்தானத்தில் சூரிய பகவான் ஆட்சி பலம் பெறுகின்றார். பாக்கியஸ்தானத்தில் செவ்வாயும் சந்திரனும் இணைந்து உள்ளாருங்க. அதாவது இது வரைக்கும் இருந்த அந்த செவ்வாய் வந்து அஷ்டமஸ்தானத்திலிருந்து ரொம்ப தொல்லை கொடுத்துருக்கும் துலாம் ராசி அன்பர்களுக்கு. ஆனால் அவர் இப்போ மாறி இருக்கார். இதனால் உங்களுடைய மனைவி வழி உறவினர்கள், மனைவியால் உங்களுக்கு நல்ல லாபங்கள், இது மாதிரி பல்வேறு விதங்களிலும் உங்களுக்கு நன்மையை நிகழும். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அதிபதி யார் என்று பார்க்கும் பொழுது அந்த செவ்வாய் பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருப்பதால் நிச்சயமாக ஒரு தொகை கைக்கு வந்து சேரும். உங்களுடைய ராசிய அதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சுக்கிரனுடைய நிலை மற்றும் நீச்சமாக இருப்பதால் ஒரு சிலர் வந்து இன்று வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பற்றி திட்டமிடுவீர்கள். அந்த பயணங்களுக்கு உண்டான முயற்சிகள் செய்வீர்கள். விசா கிடைக்கும். வாழ்த்துக்கள். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். செவ்வாயோட நிலை எங்கே இருக்கிறது அப்படின்னு பார்க்கும்பொழுது அதாவது அஷ்டமஸ்தானத்தில் இருக்காங்க. பொதுவாகவே அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறதுனால என்ன ஆகும்னா பொதுவாக செவ்வாய் தோஷம்னு சொல்லுவாங்க ஜென்ரலாக. அதுவும் இன்று உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அதுவும் மிதுன ராசியில் இருக்கா சஞ்சரித்து கொண்டிருக்கின்றார். ஸோ அதனால் தயவு செய்து நீங்கள் என்ன செய்யலாம் என்று பார்க்கும் பொழுது கூடுமான வரை இந்த வண்டி வாகனத்தில் ப பிரயாணம் செய்வது ரொம்ப எச்சரிக்கையாக இருங்கள். ஏன்னா செவ்வாய் வந்து இன்னும் ஒன்றரை நாற்பது நாள் கிட்ட அங்கே இருக்கும். அதனால் தயவு செய்து நீங்கள் வந்து அதுவும் விருச்சிக ராசி அன்பர்கள் வண்டி வாகனம் என்றாலே இந்த மாதம் முழுவதுமே, இன்னைக்கு மட்டும் இல்லை இந்த பலன் பொதுவாகவே தினமும் வந்து வண்டி வாகனத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் விருச்சிக ராசி அன்பர்கள். இது கொஞ்சம் குறிப்பாகவே நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மந்த் ஃபுல்லாகவே, இன்று மட்டும் இந்த பலன் கிடையாது. ஸோ கவனமாக இருக்க வேண்டும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய தனஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் சமசப்தமஸ்தானத்தில் இருக்க ரொம்ப விசேஷம்னே சொல்லலாம். அதனால் நிச்சயமாக உங்களுக்கு பல நன்மைகள் நிச்சயமாக நடக்கும். பணவரவுக்கு எந்த ஒரு தங்கு தடையும் இன்றி நடக்கக்கூடிய ஒரு நிலை உண்டு. சகோதர சகோதரிகள் உங்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவார்கள். ஆசிரியர்களுடைய அதாவது மாணவர்களாக இருந்தால் ஆசிரியரிடம் நல்ல பெயரும் நல்ல ஒரு மரியாதையும் மதிப்பையும் பெறுவீர்கள். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யார் பார்த்தீங்கன்னா குரு பகவான். அவர் வந்து உபஜயஸ்தானத்தில் தொடர்ந்து சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். உங்களுடைய களத்திர ஸ்தானத்தில் யார் இருக்காங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது செவ்வாய் மற்றும் சந்திரன். சந்திர மங்கள யோகத்துடன் தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்குங்க. ஸோ அதனால் வந்து என்ன மாதிரியான விஷயங்கள் பார்க்கும்பொழுது உங்களுக்கு வந்து இந்த திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள்லாம் இனிதே முடியும். நல்ல ஒரு வரன் கிடைக்கக்கூடிய ஒரு நிலை உண்டு. அதுவும் உங்களுக்கு பிடிச்ச வரனே உங்களுக்கு அமைவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. அதற்குண்டான முயற்சிகளை இன்று நீங்கள் எடுக்கலாம். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் பெறுவதால் நிச்சயமாக கொஞ்சம் குறுகிய தூர பயணங்களை மேற்கொள்வீர்கள். அந்த பயணங்களும் உங்களுக்கு வெற்றியை தரும். வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சனி பகவான் மிக அருமையாகவே இருக்கின்றார். அதாவது தனஸ்தானத்தில் ஆட்சி பெறுகின்றார் மற்றும் பஞ்சமஸ்தானத்தில் குரு பகவானும் உபஜயஸ்தானத்தில் செவ்வாயும் சந்திரனும் இருக்கின்றார்கள். அதனால் நிச்சயமாக வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நிலம் மனை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு நல்ல ஆதாயம் கிடைக்கும். இன்று அதற்குண்டான முயற்சிகள் எடுப்பதற்கு ஏதுவான ஒரு காலம் இன்றைய தினத்தில். அதுவும் குறிப்பாக இன்ஜினியர் என்று சொல்லக்கூடிய பொறியியல் லைனில் இருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ப்ராஜெக்டுகள் கிடைக்கும். அதன் மூலியமாக நல்ல ஒரு லாபத்தையும் பெறுவீர்கள். இன்று வெளியிடங்களுக்கு கொஞ்சம் சென்று வரக்கூடிய சூழலும் உண்டு. அந்த பயணங்களும் உங்களுக்கு வெற்றியை தரும். வாழ்த்துக்கள். கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சனி பகவான் ஜென்மத்திலேயே ஆட்சி பெறுகின்றார். தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த குரு பகவானும் நான்காவது இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் தொடர்ந்து இருக்கின்றார். இதனால கும்பராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் புதிய வாகனம் வாங்கணுன்ற எண்ணங்கள் வரும். வண்டியை சர்வீஸ் விடலான்ற விஷயங்களை இன்னைக்கு தோணும். புதிய பார்ட்ஸ் வாங்கி போடணுன்ற ஒரு எண்ணங்களும் இருக்கும். அது மட்டுமின்றி பார்த்தீங்கன்னா வீட்டிற்கு தேவையான பொருட்களையும் நீங்கள் சிந்திப்பீங்க. என்ன வீட்டிற்கு தேவை, இது வாங்கலாமான்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள், மளிகை சாமானாக இருக்கலாம், வீட்டுக்கு தேவையான பொருட்கள், எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸாக இருக்கலாம். இன்று வாங்குவதற்கு ஏதுவான ஒரு காலகட்டம். இன்று பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும் கொஞ்சம் கவனம் கொள்வீர்கள். அவர்களுக்கு என்ன தேவை என்று அந்த தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு தினமாக உள்ளது. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் குரு பகவான் உபஜயஸ்தானத்தில் தொடர்ந்து சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். உங்களுடைய களத்திர ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அதிபதி யாரு என்று பார்த்தீர்கள் என்றால், அதாவது புதன் பகவான், அவர் மிக அருமையாக வீற்றிருக்கின்றார். இதனால் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கப் போகுது அப்படின்னு பார்க்கும்போது நிச்சயமாக அதாவது நீண்ட நாட்களாக விரும்பிய நபரை கைப்பிடிப்பதற்கு ஏதுவான ஒரு காலகட்டம் என்று சொல்லலாம். அது மட்டுமின்றி உங்களுடைய தாய்மாமன் வழி உறவினர்கள் உங்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவார்கள். இன்று நண்பர்கள் வழியே உங்களுக்கு பல நன்மைகள் நிச்சயம் நிகழும். இன்று பண உதவி நீங்கள் கேட்ட இடத்தில் நிச்சயமாக கிடைக்கும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள்.